உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் damodaran prakash. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லிக்கு போய் nainar nagendran பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் amit shah சந்திச்சுட்டு வந்திருக்கிறார். இது ஒரு வழக்கமான சந்திப்பு தானா, இல்லை அதிமுகவோட இப்போதான் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க, இன்னும் வந்து கூட்டணி ஆட்சி தொடர்பான விஷயங்கள் எல்லாம் மாற்று கருத்துக்கள் இரு தரப்புலையுமே இருக்கு. வேற வேற என்ன முக்கியமான விஷயங்கள் இதுல பேசப்பட்டது?
வாய்மூடி மௌனமாக இருக்கணும். இதுதான் வந்து நயினார்கிட்ட சொன்ன விஷயம். அதிமுக விஷயத்தில் வந்து bjpக்கு பயங்கர ஷாக் இருக்கு, பெரிய ஷாக் இருக்கு. edappadi palanisamy வந்து முதுகுல குத்துறவர்ன்றது வந்து bjp உணர்ந்தே இருக்கு. பிரதமரோட என்டிஏ மீட்டிங்கில் வலது பக்கத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவித்தவர் edappadi palanisamy, ரைட்டுங்களா? அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அந்த அவன்னைக்கே அதை சொல்லியிருக்கலாம் இல்லையா? பிரதமரோட பக்கத்தில் உட்காரும்போதே அதை அவர் சொல்லியிருக்கலாம், உட்காராமல் இருந்திருக்கலாம்.
இல்லை உட்காராம இருந்திருக்கலாம்.
ஆனால் பக்கத்துலேயே உட்காந்து மிக முக்கியமான கூட்டணி கட்சின்ற மாதிரி அப்படியே அந்த பெரிய பல்ல காமிச்சு சிரித்து <laughs> அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கூட்டணி இல்லைன்னாரு. amit shahவோட போய் உட்காந்து பேசிட்டு கூட்டணியெல்லாம் முடிவு பண்ணிட்டு வெளியில் வந்து நான் காவிரியும் கோதாவரியும் இணைக்க போகிறேன்னு வெளியில் வந்து சொன்னார். ops கட்சியில் சேர்க்க மாட்டேன்ற ஒரு அறிக்கை கொடுத்தார். 2. மூணாவது, amit shah சென்னைக்கு வந்து காத்திருந்து என்டிஏன்னு பேக்ரவுண்டில் பேனர்லாம் போட்டு ப்ரெஸ் மீட்டுக்கு காத்திருந்தவர் வந்து முழுக்க 11:30 மணி, 2:30 மணி, 3:30 மணி, 4:30 மணி வரைக்கும் வரவே இல்லை. ரைட்டு. இது வந்து அதுக்கு முன்னாடி பிரதமர் ராமநாதபுரத்துக்கு வரும்பொழுது பார்க்குறேன்னு சொல்லிட்டு பிரதமர் பார்க்கல. பார்லிமெண்ட்டு தேர்தல் அப்போது பிரதமர் ஃபோன் போட்டப்போ எடப்பாடி எடுக்கலை. ரைட்டுங்களா? முதலமைச்சர்னு சொன்ன உடனே சட்டமன்றத்தில் முதல்வர் சொன்ன மாதிரி தவழ்ந்து ஊர்ந்து இப்படிலாம் போய் முதலமைச்சர் பதவி வாங்கின சசிகலாவையும் தினகரனையும் கட்சியை விட்டு தூக்குனார். யார் சொல்லி தூக்குனாரு? பாஜக சொல்லி தூக்குனார். அப்போ பாஜக யோசிக்கல, முதலமைச்சர் ஆக்குனவரையே நம்ம சொன்ன உடனே தூக்கி போட்டார் அவர். ரைட்டா? அப்போது வேற யாருன்னா எதுனா ஒன்று சொல்லி ஒரு கால்குலேஷன் கொடுத்தா அவர் வந்து கட்சி மாற மாட்டாரா?
அவர் வந்து கூட்டணி மாற மாட்டாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது. குருமூர்த்தி அவரோட பேட்டியிலேயே சொல்கிறாரு, விஜயோட ஏடிஎம்கே பேசிக்கிட்டு இருந்தது, நடிகர் விஜயோட ஏடிஎம்கே பேசிக்கிட்டு இருந்தது, விஜய் கொஞ்சம் அதிகமான சீட்டு கேட்டார், துணை முதல்வர் அதெல்லாம் கேட்டார், அதனால தான் வந்து அந்த கூட்டணி வந்து செட் ஆகாமல் போச்சு அப்படின்றார். கூட்டணி ஆட்சின்னு ஒரு பிரச்சனை வரும்பொழுது amit shah வந்து 4 நாள் கழித்து கூட்டணி ஆட்சின்ற பிரச்சனையை amit shah சொன்னதை நீங்கள் வந்து தெரியாமல் புரிஞ்சுக்கிட்டீங்க, திருப்பி திருப்பி நீங்கள் வந்து திருப்பி திருப்பி போடுறீங்க அப்படின்னு மாற்றி பேசினார். உடனே தம்பி துரைங்க அதுக்கு மேலே மாற்றி பேசினார். உடனே இவங்க தடை உத்தரவு 2 சைட்லேருந்தும் போட்டாங்க. ஸோ அதிமுக பாஜக உறவு என்பது சீரியஸாகவே நார்மலாக இல்லை. ஆனால் amit shah வந்து நயினார்கிட்ட சொன்னது வாயை மூடிட்டு ஏடா கூடமாக பேசின annamalai க்கு இன்னைக்கு ஒரு பதவி கூட இல்லாமல் மத்திய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக உட்கார வச்சுருக்கோம். ரைட்டா? அவன் பேசினது ஏடாகூடம், டோட்டலாக பண்ணது ஏடாகூடம். எங்களை ஏமாற்றி 25 தொகுதி வந்து பாஜக ஜெயிக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி சொல்லி ஒரு 10 முறை பிரதமரை வர வச்சு, இப்போ கூட நயினார்கிட்ட சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அடிக்கடி வருவேன், தமிழ்நாட்டுக்கு வருவேன் அப்படின்னு நயினார்கிட்ட பிரதமர் சொல்லியிருக்கார். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி கூத்தெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி நான் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே உட்கார வச்சு எல்லா வேலையும் பண்ணி நாங்கள் அவருக்காக எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தோம். கடைசியில் பார்த்தா அவர் ஒரு 3000 கோடி அடிச்சுட்டு போயிட்டாரே தவிர எங்களுக்கு வந்து கட்சிக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, கூட்டணிக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவர் இருந்தால் கூட்டணியே வரமாட்டோன்ற அளவுக்கு நிலவரம் தான் ஏடிஎம்கே கிட்டே இருந்தது. அதை அப்படி பேசி கீசி சமாளித்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். கூட்டணி பற்றி நீ எதுவும் பேசாத, நாங்கள் பார்த்துக்குறோம். அதிமுக கிட்டே எப்படி சீட் வாங்கணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வேலைகளில் நாங்கள் கரெக்டாக செய்வோம், காய் நவுத்திக்கிட்டே இருப்போம். அது வந்து கிளைமேக்ஸ்க்கு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நீயா எதுவும் பேசி கெடுத்துக்காத அப்படின்ற ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் நயினார் amit shah சந்திப்பில் நடந்த விஷயம்.
அதிமுக பாஜகவுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போகுது. உங்க வார்த்தையிலே சொல்லணும்னா modi யை வந்து edappadi palanisamy முதுகுல குத்த போறார் அப்படின்னா அதிமுகவுக்கான வேற ஆப்ஷன் என்ன கூட்டணிக்கு?
விஜய் ஆப்ஷன் விஜய் கடைசி வரைக்கும் அந்த விஜய் ஆப்ஷன் இருக்குல்ல, ரூல்ட் அவுட் ஆகலைல்ல, இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்ல. அதிமுக விஜய் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் விஜய் வந்து பேசிக்கலாக ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட். அவருடைய எப்படி ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி விஜயும் RSS product. Feathers of a colour flock டுகெதர்னுவாங்க இங்கிலீஷில். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் விஜயும் ஃப்ளாக் டுகெதராகி நிற்கிறதுக்கு காரணம் அவருடைய பிராமண ஆர்எஸ்எஸ் ஆடிட்டர் மட்டும் இல்லை, கட்சியோட பொருளாளராக வெங்கட்ராமனும். ஆனால் பை By product itself Vijay வந்து ஆர்எஸ்எஸோட ப்ராடக்ட், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர் வந்து காஷ்மீரில் இவ்வளோ பெரிய துப்பாக்கி சூடு, தேச பாதுகாப்புக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து நடந்திருக்கு, அதை பற்றி எங்கேயாவது பேசினாரா? ஒரு இடத்துல சொல்லுங்கள். பேசவே இல்லை. அவர் அதெல்லாம் பேச மாட்டார். அதெல்லாம் அவருடைய அவுட் ஆஃப் ரீச் சப்ஜெக்டில் போயிடும். ஸோ bjpக்கு எதிராக வந்து bjp கொள்கை எதிரி, பெரியார் வந்து எங்களோட இது, அதெல்லாம் வந்து இந்த bjp லேயர்லேருந்து நான் வரேன் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது முதல்லயே அவர் அரசியலுக்கு வரும்போதே பெரிய ப்ராப்பகண்டாவாக வந்துச்சு. ஏன்னா ரங்கசாமி, நமச்சிவாயம், புஸ்ஸி ஆனந்த் இதெல்லாமே bjp ப்ராடக்ட், ரைட்டா? Auditor BJP, Aadhav Arjun Reddy BJP hold, அதுக்கப்புறம் ரங்கசாமி, புஸ்ஸி ஆனந்த், நமச்சிவாயம் இதெல்லாமே bjp ப்ராடக்ட். இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இதை மறைக்கிறதுக்கு தான் பெரியார், ரைட்டுங்களா? பெரியாரை எதிர்த்து சீமான் பேசுகிறாரு, இவர் ஏதாவது பேசுகிறாரா? கேட்டால் தனி மனித தாக்குதல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறார். ஸோ இவங்களுடைய ஆப்ஷன், எடப்பாடி வச்சிருக்கிற ஒரு ஆப்ஷன் வந்து விஜய் தான். அதில் எடப்பாடிக்கு என்ன பயம் இருக்குன்னா, ஒரே ஒரு பயம்தான் இருக்குது. எடப்பாடி விஜய் கூட்டணி அமைஞ்சதுன்னா விஜய் எடப்பாடியை தூக்கி சாப்பிட்ருவார். விஜய் கட்சி வந்து அதிமுகவை முழுசாக முழுங்கிடும். ஏன்னா அதிமுகன்ற கட்சி எம்ஜிஆர் ஜெயலலிதான்ற ஒரு ஸ்டார் வேல்யூல தான் வந்தது, ரைட்டா? அந்த கட்சிக்கு ஆப்டான தலைவர் இப்போ யாருன்னா நடிகர் அஜித் தான். ஒருவேளை அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா அதிமுகவுக்கு ஆப்டான தலைவரா?
இல்ல, அடுத்து அந்த கேள்வி தான் கேட்கலான்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க அந்த லைனுக்கு.
ஆப்டான தலைவர் அஜித் தான், ரைட்டா? சோ கூட ஒரு விழால சொன்னார், எம்ஜிஆர் மாதிரியே ரசிகர்கள், எம்ஜிஆர் மாதிரியே வேகம் எல்லாம் அஜித்துக்கு இருக்குன்னு. அப்போ அஜித் அரசியலுக்கு வரமாட்டேன்ட்டாரு, டோட்டலாக வரமாட்டேன்ட்டார். அப்போ இருக்கிற ஆப்ஷன் எது? விஜய். விஜய் வந்து இங்கே வந்தாருன்னா இவங்க ரெண்டு பேரும் மிங்கிளாகி ஒர்க் பண்ணாங்கன்னா அதிமுகவும் விஜய், அதிமுகவை வந்து பாஜக சுவாகா பண்ணுதுன்னு தானே நம்ம இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருக்கோம். விஜய் கட்சி சுவாகா பண்ணிட்டு போயிடும். இதுக்கான ஆபத்து வந்து அதிகம். விஜய் கட்சி வந்து சீமான் கட்சியே சுவாகா பண்ணுது, நிறைய இடங்கள்ல வந்து சுவாகா பண்ணிக்கிட்டு போகுது. திருமாவுடைய ஓட் பேங்கையும் சுவாகா பண்ண போகுது. ஆல்டர்னேட்டிவ் திமுக அதிமுக இல்லாத ஆல்டர்னேட்டிவ்ன்ற அந்த ஓட் பேங்க். ஸோ விஜய் கட்சி வந்து அதிமுகவை சுவாகா பண்ணிடும். இட்டா சப்போஸ் துணை முதல்வர்னு ஒரு ஆஃபர் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, அவுட்டு, முடிஞ்சுது ஆட்சி. ஆனால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய டேஞ்சராக எடப்பாடி நம்ம பத்திரிகையாளர்கள்கிட்ட பேசும்போது சொன்னது என்னன்னா, விஜய் கட்சியில் புதுசு புதுசாக இருக்காங்க தம்பி, எவனா எம்எல்ஏவாக செலக்ட் பண்ணி விட்டுறோன்னு வைங்களேன், நாளைக்கு சபரீசன் ஒரு 5 கோடி ரூபாய் எடுத்துன்னு வந்து வைக்கிறான்னா எல்லாரும் அந்த சைடு ஓடிடுவாங்க. எல்லாம் புதுசாக வந்திருக்கானுங்க, எல்லாம் 5 கோடிக்கு ஓடிடுவாங்க. இப்படி தானே விஜயகாந்த் கட்சியை வந்து அம்மா உடைச்சாங்க. அதனால விஜய் கட்சி வந்து ஆபத்து தம்பி அப்படின்னு எடப்பாடிக்கு ஒரு பயமும் இருக்கு. ஸோ இந்த பயங்கள் தான் வந்து இது வரைக்கும் தடுத்துக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் விஜய் ஆஃபர் பண்ணுற சீட்டு 70 சீட்டு, 80 சீட்டு, துணை முதல்வர் பதவி, அது இதுன்னு சொல்லிட்டு 2.5 வருஷம் நீ முதல்வர், 2.5 வருஷம் நான் முதல்வர், இப்படிலாம் பேச்சுவார்த்தை விஜய். இதெல்லாம் ஒன்று இருக்குது. ஆனால் விஜயை வந்து டோட்டலாக ஆப்ரேட் பண்ணுறது வந்து திமுக வந்து ஆட்சியை விட்டு அனுப்பணும், அதுக்கு விஜய் உதவணும் அப்படின்னு. இன்னைக்கு தினமலரில் ஓப்பனிங் ஸ்டோரி வந்து விஜய் கட்சியுடன் bjp பேச்சுவார்த்தை அப்படின்றத இன்னைக்கு ஓப்பனிங் ஸ்டோரி, ஃப்ரண்ட் பேஜ் ஸ்டோரியை தினமலர் சும்மா போட மாட்டான், ரைட்டுங்களா? தினமலர் வந்து குருமூர்த்தி இந்த வகைராக்களுடைய விஷயங்களை தான் எதிரொலிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு பத்திரிகை தான். முதலமைச்சரோட திட்டத்தை பற்றி சொல்லும்போது கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு போட்டவங்க நல்லவங்க தான் அவங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஃபர் என்பது இருக்குது. ஸோ இதெல்லாமே மிங்கிளான ஒரு விஷயம். விஜய் தான் bjpக்கு ஆல்டர்னேட்டிவ் டு ஏடிஎம்கே.
இதுல இந்த பதில்ல இருந்து எனக்கு ரெண்டு முக்கியமான கேள்வி. விஜயினுடைய கட்சி ஆர்எஸ்எஸ்னுடைய பை ப்ராடக்ட் அப்படின்னா பாஜகவை டிச் பண்ணிட்டு வெளியில வர்ற edappadi palanisamy கூட விஜயை கூட்டணி வைக்க எப்படி வந்து ஆர்எஸ்எஸ் அலோவ் பண்ணும்?
அதுதான் பொலிட்டிக்கல் கேமு, ரைட்டுங்களா? இருக்கிற ஆல்டர்னேட்டிவ் அது. ஏன் இப்படி இப்படி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ வந்து bjp ஏடிஎம்கே கூட்டணியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு தினமலர் எழுதின மாதிரி விஜய் அந்த சைடு போனால் என்ன பண்ணுவீங்க? ரைட்டா? சீமான் அந்த சைடு போனால் என்ன பண்ணுவீங்க? So they are trying. அதாவது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டிஎம்கேவை அவங்களால டாலரேட் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஜனாதிபதிக்கே டைம் ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு தீர்ப்பு வந்து வாங்கிட்டு வராங்க, ரைட்டா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தில் நவீன் பட்நாயக் அவரை கூட வீடியோ காலில் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. அதாவது இந்தியாவில் bjp எதிர்க்கிறதுல கம்யூனிஸ்டுகள் முன்னணியில் நிற்கல. எப்பவுமே கம்யூனிஸ்டுகள் தான் முன்கை எடுப்பாங்க. அது ஹரிகிஷன் சிங் சுர்ஜித் மாதிரி பல ஆட்கள், ஜோதிபாஸ் மாதிரி பல ஆட்கள் வந்து அந்த காலகட்டங்களில் முன்னெடுப்பாங்க. அதை தாண்டி இப்போ அந்த வேலைகளை முன்னெடுக்கிறது வந்து திமுகன்னு ஆயிடுச்சு, ரைட்டா? திமுகன்னு ஒரு ஃபோர்ஸ் இல்லாமல் இருந்திருந்தா காங்கிரஸ் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காது, ரைட்டா? 10 பாராளுமன்ற தொகுதிகள் காங்கிரஸோட ஸ்ட்ரென்த்தில் எவ்வளோ பெருசு, அதை வந்து கொடுக்குறாங்க. காங்கிரஸை வாழ வைக்கிறாங்க. ராகுல் காந்தி பிரதமர்ன்றதை எக்கோ பண்ணுறாங்க. சோனியா காந்தி மிக உன்னதமான தலைவர் அப்படின்றாங்க. எந்த ராஜீவ் காந்தியை கொன்னதா திமுக மேலே பழி சுமத்தி திமுக வந்து மோசமாக ட்ரீட் பண்ணாங்களோ, அதிமுக ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வர்றதுக்கு உதவுனாரோ அந்த ராஜீவ்காந்தியுடைய மரணம் இன்னைக்கு காங்கிரஸை தூக்கி நிறுத்துறது திமுகன்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அப்போது இந்தியாவிலேயே மிகப்பெரிய எனிமி காங்கிரஸ் கிடையாது, அவங்களுக்கு திமுக தான். மம்தா பானர்ஜி இன்னைக்கு போயிட்டு ஒரு கோவிலை திறந்து வைக்கிறாங்க, ரைட்டா? அவங்க மதசார்பின்மைக்கு வந்துடுறாங்க. சனாதனத்தை கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது உதயநிதி, ரைட்டா? அப்போ இவங்களால டாலரேட் பண்ண முடியாத ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து திமுக, ரைட்டா? அந்த திமுகவை ஆட்சியை விட்டு அனுப்பணும், அதுதான் இவங்களுடைய ஒரே அஜெண்டா. அந்த அஜெண்டாக்காக எதை வேணா செய் அப்படின்ற கண்டிஷனில் தான் இவங்க இருக்கிறாங்க. ரைட்டா? அந்த அஜெண்டாவை கெடுக்கிற ஒரு நிலைமைக்கு வந்தனால தான் annamalai க்கு ஆந்திராவில் எம்பி பதவி கேட்டேன்னு அவர் ஒரு ரூமரை பரப்பி விட, ஆந்திராவில் யோ ஆந்திராலாம் எம்பி பதவி கொடுத்து ஒன்று மினிஸ்டர் அந்த அளவுக்கு நீ வர்த்து இல்லையான்னு சொல்ல அவர் அமெரிக்காவுக்கு புறப்பட்டு ஓட, அவருக்கு அஃப்கோர்ஸ் ஒன்றும் இல்லை, ஒரு 2000-3000 கோடி சம்பாரிச்சிட்டாரு கட்டிங்லேயே, ரைட்டா? அதை வச்சு அவர் சமாளிச்சுட்டு போவார். அதை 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 தாண்டி அவருக்கு ஆன விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அவர் தனி ராஜ்யம் நடத்திக்கிட்டு அண்ணா மல்லடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார்.
இந்த edappadi palanisamy modi யை டிச் பண்ணிடுவார், பாஜக கூட்டணியை விட்டு வெளில போயிடுவார் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் ரெட்டலை வழக்கை வந்து இன்னும் உயிர் போட வச்சிருக்கா பாஜக.
கண்டிப்பாக நல்ல கேள்வி. ரெட்டேலை வழக்கை வந்து இப்போது புகழேந்தியுடைய நேற்று பெட்டிஷன் என்னன்னா, சிவில் வழக்கு அது இன்னும் பெண்டிங்காக இருக்குது. சிவில் வழக்கு முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து அதை பற்றி தீர்மானிக்கணும்னு இருக்குது, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. சப்போஸ் அதை வந்து ஈரோடு கிழக்கில் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க ரெட்டை இலையை, அதுக்கப்புறம் வந்து பார்லிமெண்ட்டு தேர்தலையோ ரெட்டை இலையை கொடுத்துட்டீங்க, இது தப்பான நடவடிக்கை. மீண்டும் ரெட்டை இலையை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர்ன்ற அட்ரஸிங்கில் கூட அவங்க வைக்கல. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்ன்றது தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பொதுச் செயலாளர் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்த பதவிகள் தான் இன்றைக்கி இருக்கிற செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் பதவி உட்பட எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியும் ops உம் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்த பதவிகள். அந்த பதவிகள்லாம் நல்லன் வாய்டு ஆகிடும். அப்போது கட்சியே கலைபுரம் ஆகிடும், ரைட்டா? அப்போது ரெண்டு பேரும் மெயின்டைன் ஆகுறாங்க. ரெண்டு பேரும் மெயின்டைன் ஆகும்பொழுது ஒரு தரப்புக்கு மட்டும் நீங்கள் ரிட்டையில் கொடுத்தீங்கன்னா, ஒருவேளை தீர்ப்பு வந்து ops க்கோ இல்லை யாருக்கோ மனுதாரர்கள் சூரியமூர்த்தி, ops, கேசி பழனிசாமி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சாதகமாக வந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்போது இவர் சொல்றார், இதெல்லாம் அவங்கெல்லாம் கட்சியை விட்டு வெளியே போன உறுப்பினர்கள். CV Shanmugam சொல்றார். அப்போ ஏன் அவர் வந்து இவ்வளோ லாயர்ஸோட அதுக்குள்ளே வர்றார்? இப்போது ஒரு சிம்பிள் இன்சிடென்ட் தம்பி. ஒரு வீட்டில் புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க. பயங்கரமாக சவுண்டு வருது.
அதாவது அனாவசியமான ஒரு சவுண்டு. நார்மலாக கேட்கக்கூடிய சவுண்டு ஊடல் கூடல் அதெல்லாம் இல்லை, அதை தாண்டி ஒரு சவுண்டு வருது. அப்போது சண்டை இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போது ஒரு புகார் ஒன்று நீங்கள் கொடுக்குறீங்க, அதில் முகாந்திரமே இல்லை அப்படின்னா பொய் புகார் அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்களா? எதிர்த்தரப்பை கூப்பிட்டு விசாரிப்பாங்களா? விசாரிக்க மாட்டாங்க. ஓ, பொய் சொல்லாதையா, அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு அவர் வந்து வெளியூரில் ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தார், டிவிலேயே வந்துச்சு, நாங்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இல்லை அதில் ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பை கூப்பிட்டு விசாரிப்பாங்களா? விசாரிக்க மாட்டாங்க. அப்போது புகழேந்தி இவங்கெல்லாம் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டில் ஏதோ ஒரு பிரைமாஃபசி இருக்குது. எம்ஜிஆர் என்றவர் வந்து ஒரு 400-500 பொதுக்குழு உறுப்பினர்களால தான் அவர் வந்து கட்சியை விட்டு தூக்கி வெளியே வீசப்படுறார். அதனால தான் அவர் ஒரு பைலாவை உருவாக்குறார். பொதுச் செயலாளர் என்பவர் வந்து எல்லோராலையும் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்ற பைலாவை உருவாக்குறாரு. ஒரு பொதுக்குழு வந்து பொதுச் செயலாளர் பதவியை டிசைட் பண்ணக்கூடாது அப்படின்றது எம்ஜிஆரோட பைலா. பை பர்த் இது வந்து அவர் உருவாக்குன ஒரு பைலா. இந்த பைலாவுக்கு எதிராக தான் பொதுச் செயலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் வந்து கட்சி முழுக்க தேர்தல் நடத்தி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது ஒரு நாம்கிவாஸ் தேர்தலாக இருந்தாலும் கட்சி முழுக்க டேக் பார்ட் பண்ண ஒரு தேர்தல். ஸோ இவ்வளவு சிக்கல்கள் அதுக்குள்ளே இருக்கு. அதைத்தான் வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷனில் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷனில் ஏன் அட்ரஸ் பண்ணோம்? edappadi palanisamy வந்து amit shah வை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி 11:30 மணி ப்ரெஸ் மீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராத இருந்தப்போ தான் அங்கே இனிஷியேட் பண்ணுறாங்க bjp. எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை விசாரிக்க ஆரம்பிக்குது. அது இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பெட்டிஷன் கொடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ சப்போஸ் எலெக்ஷன் கமிஷன் வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்தா கூட இவங்க சுப்ரீம் கோர்ட் போவாங்க. போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்வாங்க. அது வந்து இப்போ வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தில் தடை வந்த மாதிரி ஒரு தடைக்கான வாய்ப்பும் அதில் இருக்குது. ஸோ இந்த இஷ்யூவை வந்து bjp டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஸோ வந்து அப்போ எடப்பாடி பழனிசாமியால பாஜக விட்டு வெளியில போக முடியாது. வெளியில போனார்னா ரெட்டலைக்கு பிரச்சனை வரும்.
கண்டிப்பாக எடப்பாடியால் வெளியே போக முடியாது. வெளியே போனான்னா அமலாக்கத்துறை வழக்கு அவங்க மகன் மேலே இருக்குது. அந்த மகன் மேலே இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை வழக்கை இனிஷியேட் பண்ணி மகனையும் சம்பந்தியும் தூக்கி உள்ளே உட்கார வச்சிருவாங்க.
இந்த ரெட்டலையில ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனையை கொண்டு வர்றாங்க அப்படின்னா இன்னொரு பார்ட்டி வேணும். இப்போ புகழேந்தியோ கேசி பழனிசாமியோ எதிர்த்தரப்பா இருந்தாலும் அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆட்கள் கிடையாது. ops இதில் உள்ள கொண்டு வரப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ops ஆல்ரெடி இருக்கார். ops பையன் இருக்கார் ரவீந்திரநாத். அவர் நேற்று பேட்டிலாம் கொடுத்துருந்தார். அவர் ஆல்ரெடி அதுக்குள்ளே இருக்கார். அவர் ஒரு பெட்டிஷனர்.
அவர் ops உள்ளே இருக்கார் அதுக்குள்ளே. அதனால் இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஸோ பாஜக வந்து இன்னும் ops அப்படிங்கிற ஒரு கார்டை கையில வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கார்டை வந்து edappadi palanisamy எப்போ பாஜகவை டிச் பண்றதுக்கு விஜய் அப்படிங்கிற கார்டை எடுப்பாரோ அப்போ ஓபிஎஸ்ங்கிற கார்டை வந்து பாஜக கையில் எடுத்துருன்னு சொல்றீங்க.
ஆமாம், விஜய்ன்ற கார்டை அவர் எடுத்து போனார்னா, bjpயை டிச் பண்ணார்னா கண்டிப்பாக டிச் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா எடப்பாடியோடைய கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். அதனால் டிச் பண்ணுறதுக்காக போகிறதுக்கோ இல்லை தொகுதி, இப்போது ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் அன்அஃபிஷியலாக நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் இது வரைக்கும் ஏடிஎம்கே ஆஃபர் பண்ணது 21 தொகுதி தான். யாருக்கு? பாஜகவுக்கு. அன்அஃபிஷியல் இது 21 தொகுதியெலாம் வாங்கிடலாம், சும்மா போக மாட்டாங்க. புரியுதுங்களா? அதுக்கு மேலே அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள், அந்த தொகுதி, அதுக்கப்புறம் அந்த கூட்டணி, இதில் வந்து பாஜக சொல்கிறத கேட்கணும். அது கேட்பதற்காக இந்த ரெட்டையிலை வழக்கை பெண்டிங்காக வச்சுருப்பாங்க.
பாஜகவோட அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆன இடத்துல இருந்து தான் திமுக கூட்டணி வந்து இன்னொரு பக்கம் ஃபைனலைஸ் ஆச்சு. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வந்து ஒரு பார்கெனிங் கூட ஆள் கிடையாது, நான் அவங்க கூட போயிடுவோம் அப்படின்னு காட்டுறது கூட திமுக தரப்புக்கு வந்து ஆள் இல்லாமல் இருந்தது அப்படின்றதான். இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாஜகவை விட்டு edappadi palanisamy வெளியில வர்றாரு அப்படின்னா திமுக கூட்டணிக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்புகள் உருவாகும், அதுக்கான தாக்கங்கள்லாம் உருவாகும். முதல்ல அத்தைக்கு மீசை முளைக்கட்டும், வெளியில் வர்றதுக்கான பாசிபிலிட்டியே கிடையாது. ஏன்னா அவங்க மேலே இருக்கக்கூடிய கேஸு, அதிமுக சப்போஸ் வெளியில் வந்தால் இன்னொரு டேஞ்சர் இருக்குது. ரெட்டையிலையை விடுங்க, அதிமுக ரெண்டு துண்டாக உடஞ்சிரும். அண்ணன் வேலுமணி தலைமையில் அதிமுக, புதிய அதிமுக ஒன்று உருவாயிடும். ரைட்டுங்களா? bjp கூட்டணியோட ஒரு அதிமுகன்றது உருவாயிடும், அதையும் உடைச்சிருவாங்க. அதிமுகவை 4 துண்டாக உடைச்சிருவாங்க. அதிமுகன்னு ஒரு கட்சியே இருக்காது, அந்தளவுக்கு உடைச்சிருவாங்க. ரெண்டாவது, இவங்கெல்லாம் வந்து பட்டக்கு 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 பட்டக்குன்னு செந்தில் பாலாஜியை கைது செய்த மாதிரி இவங்கெல்லாம் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் யாருமே அந்த சைடு எடப்பாடி தலைமையை நம்பிலாம் போக மாட்டாங்க. அவங்க இப்படி வந்துடுவாங்க. எடப்பாடிக்கு பெஸ்ட் என்னன்னா bjpயோட அமிக்கபிளாக போயிட்டு பிரச்சனை இல்லாமல் முடிச்சுக்கிறது தான் வந்து அவருக்கான விஷயமே தவிர, அதில் bjpயோட ஆஃபருக்கு வந்து அவரால் பணியாமல் இருக்கவே முடியாது. ரைட்டுங்களா? அதுக்கான எல்லா செம்ம செக் அண்ட் பேலன்ஸ் வச்சுருக்காங்க bjp. ஒன்று, எடப்பாடி மேலே கேஸு, மகன் மேலே கேஸு, சம்மந்தி மேலே கேஸு. 2, அதிமுக கட்சியை உடைக்கிறது. 3, ரெட்டை இலை கேஸு. ரெட்டை இலை யாருக்கும் கிடைக்காது. ரைட்டா? ரெட்டை இலை சின்னம் முடக்கப்படும், அது ஓபிஎஸ்க்கும் கிடைக்காது. அந்த மாதிரி முடக்கப்படும். அந்த இறுதி முடிவு வர்ற வரைக்கும் நாங்கள் சின்னத்தை முடக்கி வைக்கிறோன்னு தேர்தல் கமிஷன் அறிவிக்கும். இந்த 3 ஆப்ஷனையும் அவங்க கையில் வச்சுருக்காங்க.
அதிமுகவுக்கான ஆப்டான தலைவர் அஜித் தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க சொன்னீங்க. ஜெயலலிதாவுக்கு இந்த ஐடியா இருந்ததா? ஜெயலலிதாவோட பேச நிறைய பேர் வந்து இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சமீப நாட்கள்ல அஜித்தினுடைய பப்ளிக் பிரசன்ஸ் வந்து நம்மளால் அதிகமாக பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கா?
அஜித்துக்கு தெரிஞ்சு கனெக்ஷன் இல்லை. ஆனால் அவருக்கு கூப்பிட்டு விருதெல்லாம் கொடுக்குறாங்க. சிவாஜி கணேசனுக்கே செவாலிய விருதை தவிர பெரிய விருது கொடுத்ததே கிடையாது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.